வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12/6/2025 ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள் தான் இருக்குது. இதில் என்ன மாதிரியான நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி வீடியோஸ் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிகிட்டே வரோம். ஒவ்வொரு ராசியோட தன்மை எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகம்லேருந்து எப்படி பார்த்தா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மேலே மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருடைய ஜாதக ரீதியான தொழில் யாருக்குமே அமையறதில்லை. ஏன்னா ஜாதக ரீதியான தொழில் யாருக்கெல்லாம் அமையுதோ அவங்க தான் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே வர்றாங்க. மற்றவங்க யாருமே மேலே வர்றது கிடையாது. அவங்களுக்கு என்ன என்ன தொழில் செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாமலே நிறைய பேருடைய வேலைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன தான் நீங்கள் வேலை செஞ்சாலும், என்ன தான் நீங்கள் தொழில் செய்தாலும் உங்கள் தொழில் வந்து உங்களுக்கு சாப்பாட்டுக்கு அளவாக, உங்களுடைய ஜீவனத்துக்கு அளவாக மட்டும்தான் வேலை இருக்கும். ஆனால் இதை தாண்டி உலக அளவில் நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகணும் அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான தொழில் இருக்கோ அதை நீங்கள் முன்னெடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். அது இருந்தால் மட்டும்தான் அந்த கிரகத்தினுடைய பலம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த தொழில் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் ஜாதக ரீதியாக ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் அணுகும்போது கட்டாயம் அதோடைய மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது வந்து நீங்களும் நானும் நம்ம செஞ்சது கிடையாது. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி, நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம ரிஷிகள் முனிகள், இந்து மத சார்ந்த ரிஷிகள் முனிகள் டிசைன் பண்ணாங்க. இது உலகம் பூராமே இருக்குது. நீங்கள் ஜோதிடம் அப்படிங்கிறது இந்த மதம் தான் அந்த மதம் தான் கிடையவே கிடையாது. உலகம் பூராமே ஜோதிடம் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது எல்லா மதத்துலேயும் இருக்குது, எல்லா ரிலீஜன்ஸ்லையும் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதை இது தப்பு இது ரைட் அப்படின்னு ஒதுக்க முடியாது. எல்லா மதத்துலேயும் எல்லா ரிலீஜன்ஸ்லேயும் அது இருக்குது. கட்டாயமாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு கிளாரிட்டியை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதில் இருக்குது. சரிங்களா? அதனால தான் அதை நம்ம பார்க்க சொல்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது தான் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப இதாக தெரியும். அதை நீங்கள் டெப்த்தாக உள்ளே போனீங்கன்னா அதனுடைய ஆழம் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதனால் மேலால் பார்க்கும்போது நீர் குட்டை மாதிரி இருக்கும், அதனுடைய ஆழம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. சும்மா நீர் குட்டை அப்படின்னு நினைப்பாங்க. உள்ளே போகும்போது தான் உங்களுக்கு ஆழம் அதிகமாக இருக்குது, அது ஒரு பெரிய கடல் அப்படிங்கிறது புரியும். அது மாதிரி தான் ஜோதிடமும். ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் நீங்கள் இந்த நடக்க போகுதுன்னா நடந்தே தீரும், மாற்றமே கிடையாது. அது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய கணிக்க முடியும், செய்ய முடியும், பார்க்க முடியும். சரிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 168ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 932ங்கிறது ரிசல்ட்டு. நம்ம நேற்று கொடுத்ததே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்து தெரியும். 576 நம்ம நேற்று கொடுத்ததுலேயே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இங்கேயும் கொடுத்ததுலேயும் நம்ம பாருங்கள், நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்துருக்கோம், வந்திருக்கு. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்துருக்கோம், வந்திருக்கு. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்று கொடுத்ததுல அதிகப்படியான ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அதில் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ராவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ப்ரூஃபோடு தான் கொடுக்குறேன், ப்ரூஃப் இல்லாமல் நம்ம கொடுக்கல. உங்களுக்கு பாருங்கள், நேற்று கொடுத்த நம்பர் வின்னிங் வந்திருக்கா அப்படிங்கிறதையும் காமிச்சு தான் கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி 017ங்கிறத நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டில் அடித்தாங்க இல்லையா, 017ன்னு அடித்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் நம்ம அதில் சொல்லிட்டு வரோம். ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கு நீங்கள் எப்படி இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரவங்க எதை வழிபட்டாக்கா நீங்கள் மேலே வரக்கான வாய்ப்பு, அதாவது மேலேனா என்னங்க, உங்கள் கஷ்டத்துலேருந்து மேலே வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத, பணம் எப்படி கொடுத்தா ஒரு மனுஷனுக்கு எப்படியெல்லாம் வந்து பணம் வந்து ஒரு எப்படி சேரும் அப்படிங்கிற விஷயத்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிட்டு வரோம். கண்டிப்பாக நம்ம படிக்கிற ஜோதிடம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யூஸ் ஆகணுங்கிறக்காக மட்டும்தான் நம்ம அதை கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு 100% சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 442, அதே மாதிரி 525, அதே மாதிரி 617, 249, 017. 017 இந்த மாதம் ஆறாவது மாதம் ஃபஸ்ட்டில் அடித்த ரிசல்ட், சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். நேற்று அடித்ததில் நமக்கு பெண்டிங் நம்பர் என்ன அடித்தாங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 அடிச்சிருந்தாங்க. அதாவது ரெண்டாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க, 34 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. 16 நாளாக பெண்டிங்கில் இருந்த மூணாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதெல்லாம் பெண்டிங் நம்பர் தான் அடிச்சிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர் மேட்ச் ஆகும் பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 5, சி போர்டில் உங்களுக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 24, சி போர்டில் 0. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் 20. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 1, சி போர்டில் 2. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 8, சி போர்டில் 2, சாரி 7. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து உங்களுக்கு 10, சி போர்டில் 13. ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இந்த ட்ராவில் ஆறாம் நம்பர் தான் கிடச்சிது. பட் ஒன்றாம் நம்பர் வந்துங்கிற ஒரு டவுட்டில் தான் கொடுத்துருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 22, சி போர்டில் வந்து நமக்கு 6. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 84, சி போர்டில் 2. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9, பி போர்டில் 7, சி போர்டில் 3. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் 8, சி போர்டில் 5. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அதுலேயும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நேற்று கொடுத்ததில் ஆறாம் நம்பர் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஆறாம் நம்பர் வந்து வரணும் அப்படிங்கிற எதிர்பார்த்தோம். ஏன்னா 9 3, அதே மாதிரி 9 3 2க்கு ஆறாம் நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு இங்கே ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் காமிக்குது. யாருக்காச்சும் இருந்த இடங்க. ஏன்னா ட்ரையல் நம்பரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 168ன்னு வந்துச்சு. இப்போ இதில் ஆறாம் நம்பர் எடுக்கிறதா ஒன்றாம் நம்பர் எடுக்கிறதா அப்படின்னா எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆறாம் நம்பர் ஒரு ஆனால் ரெண்டுமே நமக்கு சேர்ந்த மாதிரி கிடச்சதுனால நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு 1 6க்கான வாய்ப்புங்கிறது இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. என்னங்க நீங்கள் 6ஆம் நம்பர் கொடுக்கலாம் 1ஆம் நம்பர் அப்படிலாம் கிடையாது. இதில் ரெண்டு நம்பருக்குமே ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நான் அதனால தான் தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம 1ஆம் நம்பர் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக 9க்கு 1ங்கிறது அதிகமாக வராதனால அதை நம்ம கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துங்க. அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 8ஆம் நம்பருக்கு சரி 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இதில் கணக்கு வருதா? இல்லைங்க எனக்கும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க அப்படி நீங்கள் சொன்னதுக்காக தாங்க 1ஆம் நம்பர் வைக்கிறேன்னு இப்படி மாற்ற வேண்டாம். உங்களுக்கு 6ஆம் நம்பர் வந்தாலும் 6ஆம் நம்பர் வைங்க, 1ஆம் நம்பர் வந்தாலும் 1ஆம் நம்பர் வைங்க. ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 9 நம்பர், 9 நம்பருக்கும் நமக்கு 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக, 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும், 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அப்போ நம்ம அதை மிஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு ஐடியாஸ் கொடுக்குறோன்னே தவிர மற்றபடி உங்களை குழப்பணுங்கிறக்காக நம்ம கொடுக்கல. கண்டிப்பாக இது மேட்ச் ஆகிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தயவுசெய்து எடுத்துக்கங்க. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 573, 357, 735, 137, 371, 513, 175, அதே மாதிரி 375, அதே மாதிரி உங்களுக்கு 157, 715, 357 இதுதான் நமக்கு வருது. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அடுத்தது நமக்கு வந்து ஏபிபிசிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 57, 73, 13, 37, 75, 71, 53, 31, 15, 17, அடுத்து 37, 75, 31, 53, 35, 15. சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்டதில் 932 இதுதான் நமக்கு இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க இல்லையா? இந்த 932க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிருக்கு. ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நமக்கு என்ன வரலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு 5ஆம் நம்பர், ஏன்னா 9க்கு 5ன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகலாம். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகலாம். அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகலாம். அதில் மறுக்க முடியாது. உங்களுக்கு எது கணக்கில் வருதுன்னா எடுங்க. ஏன் நமக்கு 5ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது, இருக்கான்னு பாருங்கள். நேர் ஆப்போசிட் நம்பருங்கிறனால கொடுக்குறோம். யாருக்காச்சும் இப்படி வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் 9க்கு 7, 3க்கு 7, 2க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரி யாராவது நம்பர் வருதான்னு பாருங்கள். 7ஆம் நம்பரும் கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. karunya ப்ளஸ்ஸு, அதனால தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. எப்படி வேணாலும் மாற்றி ஆடுவாங்க, அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 3, 3க்கு 3ன்னு ஆடலாம், இல்லை 2க்கு 3ன்னு கூட ஆடலாம், வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பர் 5க்கு 9க்கு 1, 3க்கு 1, அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், இப்படி கூட நமக்கு எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும். நிறையா வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு இது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.